வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அஇஅதிமுகவின் IT wing பொறுப்பாளர் நாச்சியாள் சுகந்தி மேடம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
பன்னீர்செல்வம் அவர்களை வந்து சேர்ப்பீங்களா அப்படிங்கிறதுக்கு அது காலம் கடந்து விட்டது அப்படின்னு ஒரு பதில் கொடுத்தாங்க. அதே சமயத்துல வந்து இப்ப சமீபத்துல Tamil Nadu க்கு வந்து திரு மோடி அவர்களோட அப்பாயின்மெண்ட்டுக்காக திரும்பவும் ஓபிஎஸ் அப்ரோச் பண்ணும்போது அது மறுக்கப்பட்டது. இப்ப திடீர்னு இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, மத்திய அரசை எதிர்த்து ஒரு அதிரடி அரசியலை வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
மத்திய அரசை கண்டிச்சிருக்காரு
இது வந்து மத்திய அரசுக்கு மட்டுமா இல்லைங்க Tamil Nadu க்குமே வந்து அந்த கூட்டணிக்கு எதிராக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவுக்கு அவர் யாருமே இன்னைக்கு நம்பல அப்படிங்கிறது மட்டும்தான். அவரே தன்னை நம்புறாராங்கிறதே கேள்விக்குறியான ஒரு இடத்துக்கு அவர் வந்துட்டார். அவர் சரியான நேரங்களில் எடுத்த தவறான முடிவுகள் அது அவரை வந்து இன்னைக்கு வந்து இப்படி ஒரு மோசமான ஒரு இடத்துல வச்சிருக்குது. ஒரு சீனியர் லீடர் Tamil Nadu ல ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்காக, பிரதமரோட அப்பாயின்மெண்ட்டுக்காக இது முதல் முறை கிடையாது, இது மூன்றாவது முறைன்னு நினைக்கிறேன். அப்பாயின்மெண்ட் கேட்டு கேட்டு வெயிட் பண்ணி, இதுக்கு முன்னாடி அமித்ஷா வரும்போதும் ஒவ்வொருத்தரும் வரும்போதும் இவர் வெயிட் பண்ணி பார்த்து வெயிட் பண்ணி பார்த்து திரும்பி போறது, இல்லை அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காம போறது அப்படிங்கிறது அவர் வந்து தன்னுடைய ரிலையபிலிட்டி எல்லா இடத்துலயும் இழந்துட்டார். அவர் இன்னைக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக யார்கிட்டயுமே இல்லை. அவரை சுத்தி இருந்த ஒரு 3 பேர் இருந்தாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு இன்னைக்கு அவர் மேல நம்பிக்கை போயிடுச்சு. அப்படிங்கும்போது இங்க வந்து உங்களுக்கு அரசியலை பொறுத்தளவுக்கு பெரிய ஒரு கேபிட்டல், ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அந்த மக்களிடையேயான நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை இழந்துட்டா நம்ம அரசியல்ல இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா யாருமே நம்மளை நம்பாத போது நம்ம எதற்கு அரசியல் செய்து கொண்டு? அதனால அவர் வந்து அவருடைய காலமும் கடந்து விட்டது, காலம் அவரை கடத்தியும் வேற பக்கத்துக்கு கொண்டுட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதான் பார்க்கணும்.
அவருக்கான ஒரு வாய்ப்பு வந்து விஜயோட மக்கள் இயக்கத்தோட தமிழக வெற்றி கழகத்தோட சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற பேசப்படுது.
சார், பாஜகவோடு அவர் ஒரு காலத்தில் உறவாடியவர் தான். பாஜகவோடு ஒரு காலத்துல நம்பிக்கைக்குரியவராக இருந்தவர் தான். இவரே என்ன சொன்னாரு, நான் வந்து பாஜகவில் RSS இருந்த ஒருத்தர் சொல்லிதான், குருமூர்த்தி சொல்லிதான் அப்படியெல்லாம் செய்தேன். இவர் தான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு தலைவருடைய பண்பு அப்படிங்கிறது டெசிஷன் மேக்கிங் தான். முடிவுகளை தானாக எடுப்பவர் தான் தலைவர். மற்றவர்களுடைய எல்லாத்தோடைய அறிவுரையும் கேட்டுக்கணும், ஆனா முடிவுங்கிறது நீங்க தான் எடுக்கணும். அவர் தான் தலைவர். அப்படிங்கும்போது அந்த அந்த என்ன இடத்துல என்ன முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தவறான முன்னுதாரணமா அவர் தான் இருக்கார். அவர் சொன்னாரு நான் தர்ம யுத்தம் பண்ணினேன், அவர் சொன்னாரு அதனால மோடி சொன்னார் அதனால நான் கட்சியில் போய் திரும்பி சேர்ந்தேன் அப்படிங்கிறத. அப்ப அவர் சொல்லுவார் இவர் சொல்லுவார் அப்படின்னா எடுப்பார் கைப்பிள்ளை போல் இருப்பவர்களுக்கு அரசியல் இடம் கிடையாது. அது ஏன் ஒரு அவர் வந்து ஒரு ஆத்துல ஓடுற தண்ணியில தக்கையை தள்ளி விடுற மாதிரி வெயிட் இல்லாத கட்டைகளை தண்ணி தள்ளி விட்டுட்டே போகும். அந்த மாதிரி கால ஓட்டத்துல தள்ளி விட்டுட்டு போன ஒரு நபர் தான் அவரு. அவரை வந்து தவெக நம்புமா அப்படின்னா மிக நிச்சயமா நம்பாது. ஏன்னா அங்கேயும் சில ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. ஸோ இவரோட ஹிஸ்டரி ஜியாகிரபி அவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவர் வேணா அப்படி சொல்லிக்கலாம். அதற்கு அவர் சீனியர் லீடர் ஒருத்தர் அதுக்கும் பதில் சொல்லியிருக்காரு, தாவாக்காவோட அவர் போறது வந்து வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரியும் பதில் சொல்லியிருக்காரு. அதனால வந்து இவர் எந்த பக்கம் போனாலும் அவர் வந்து அந்த ஆற்று தண்ணீர் ஒதுக்கப்பட்ட ஒரு தக்கை தான்.
எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்றாங்க.
அவரால் இனிமேல் அவர் அரசியல் என்ன சார் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும்? அவர் யாரு வந்து அவருக்கு அரசியலுக்கு கொண்டு வந்தாங்களோ அவர்களுக்கே அவர் நம்பிக்கை இல்லாதவராக நடந்து நீங்க போய் தர்ம யுத்தம்னு ஒண்ணு அந்த செகண்டே உங்களை பத்தின மரியாதை போயிடுச்சு. ஸோ அந்த செகண்ட்ல இருந்தே அது தேய்பிறையா போயிட்டே இருந்துச்சு. இப்போ ஒண்ணுமே இல்லாம இருக்கிறீங்க, அவ்வளவுதான். வேக்கம் தான் உள்ள, ஒண்ணுமே இல்லது. ஸோ அதை வந்து அவரும் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. இருந்தாலும் லாஸ்டா ஒரு பாலை போட்டு பார்க்கலாமேன்னு சொல்லி தான் அதை ட்ரை பண்ணாதான் அந்த லாஸ்ட் டைம் பண்ணதுன்னு நினைக்கிறேன்.
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு ஒரு பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதே சமயத்துல வந்து திமுக தலைவர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓரணியில் Tamil Nadu அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காரு. இது அவருக்கு கை கொடுக்குமா?
சார், முதல் அவங்க கூட்டணி கட்சிகளே யாரும் ஓரணியில இல்லை, அதுதான் உண்மை. இன்னைக்கு அவங்க ஆக்சுவலி அவங்களுக்குள்ள பிரச்சனைகளை பத்தி மீடியா இன்னைக்கு பேசுறது இல்லை சார். எல்லா மீடியாவும் அதிமுகல என்ன நடக்குது, அதிமுகல இப்படியாமே, அதிமுகல அப்படியாமே, இதையே தான் திரும்ப திரும்ப பேசுறாங்களே. அவங்க கண் முன்னாடியே தான் அவர்களுடைய கூட்டணி கட்சிகள், திமுகவோட கூட்டணி கட்சிகள் அடிச்சிட்டு இருக்கு. ஆனா அது எந்த பத்திரிகையாளரும் அதை எடுத்து பேசுறதுக்கு பயப்படுறாங்க. அதுதான் உண்மை. இதை பேசிட்டா நம்மள அங்க சபரீசன் கூப்பிட்டு திட்டுவாரோ, பயமுறுத்துவாங்களோ, அதை பண்ணிடுவாங்களோ, பொய் கேஸ் போட்டு உள்ள வச்சிருவாங்களோ அப்படின்னு எல்லாம் பயப்படுறதுனாலதான் அந்த டாபிக்கவே எடுக்க மாட்டேன்றாங்க. இப்ப வந்து திருமாவளவன் அவர் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்து சொல்லிட்டு இருக்காரு. நாங்க கூட்டணியோடு இருக்கிறோம் பாரு, அப்புறம் ஒரு நாள் வந்து திமுக வந்து எங்களை கொடி கூட ஏத்த விடலாம் பாரு, அவர் அவர் பிரச்சனையும் சொல்லிட்டு இருக்காரு. அவர் தோழர் சண்முகம் அவர் வந்து ஒரு பிரச்சனையும் சொல்லிட்டு இருக்காரு. இன்னும் இந்த இஸ்லாமிய கட்சிகள் மட்டும்தான் வெளியே வந்து பேசல. காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு டபுள் டிஜிட்ல போன முறை மாதிரி, ஏன்னா அவங்க வந்து 100 120 சீட்டு வாங்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு வெறும் 25 சீட்டு வரைக்கும் வந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த 25 இந்த தடவை கிடைக்கலன்னா அவங்களும் பிரச்சனை பண்ணுவாங்க. அப்போ இன்னைக்கு அவர்களுக்குள்ள அந்த சீட் ஷேரிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. எல்லாருமே வந்து நான் வந்து அவங்க விசிக்கே நான் 50 சீட்டு வரைக்கும் கேட்பேன்றாங்க, இவர்கள் இடதுசாரிகள் நாங்களும் அதிகமா கேட்போன்றாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிட்டு இருக்கும்போது அவர்களுடைய கூட்டணியே இன்னைக்கு ஒரு அணியில இல்லை. அந்த 14 பேருமே ஒரு கூட்டணியில ஒழுங்கா ஒரு வரிசையில இல்லாத போது ஓரணியில் Tamil Nadu அப்படிங்கிறதெல்லாம் சும்மா அந்த வார்த்தை ஜாலங்கள். திமுகவுக்கோட ஸ்பெஷாலிட்டியே இந்த வார்த்தை ஜாலங்கள் தான். அதை வச்சு நீங்க ஓரணியில் அப்படின்னு சொல்லலாம். பட் அந்த ஓரணி சக்சஸ் ஆயிருந்துச்சுன்னா நீங்க போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் உட்காந்துருக்கீங்க. அந்த ஓரணியில நாங்க 7 நாளையில 50 லட்சம் பேர்த்த சேர்த்தோம். 75 வருஷம் சேர்க்க முடியாதவங்க 7 நாளையில 50 லட்சம் பேர்த்த போய் சேர்க்கிறோம் அப்படிங்கும்போது அது எல்லாமே ஒரு ஃபேக்கான விஷயம் தான். அப்படின்றதுனாலதான் உங்களை கோர்ட்ல போய் நிக்கிறீங்க. சுப்ரீம் கோர்ட்ல போய் இது வரைக்கும் இதெல்லாம் இந்தியாவில நடக்காத ஒரு கேவலம். நான் வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக நான் சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கிறேன் அப்படிங்கிறது எவ்வளவு இது. ஒரு காலத்துல இதே திமுகவில் எல்லோரும் விருப்பப்பட்டு போய் சேர்ந்தாங்க. இன்னைக்கு வந்து நீங்க ஆள் வச்சு கடத்துறீங்க. இந்த மணிவண்ணன் ஒரு காமெடியில ஆள் வச்சு கடத்த வர மணிவண்ணனும் கார்த்திக்கும் வந்து ஆள் வச்சு கடத்துறோம் கடத்துறோம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு திமுக கிட்டத்தட்ட அதை தான் பண்ணுது. என்னன்னா ஆள் வச்சு கடத்துறதுக்கு பதிலாக அவங்க வாசலுக்கே போயிட்டு உனக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் கிடைக்காது, 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகை கிடைக்காதுன்னு சொல்லி சொல்லி பயமுறுத்துறது அப்படிங்கிறது என்ன, இஷ்டம் இருக்கிறவன் சேருவான், இல்லாதவன் போகும், சேர மாட்டாங்க. அப்ப நீங்க பயமுறுத்துறது மூலமா இன்னமும் உங்க மேல இருக்கிற அச்சம் தான் அதிகமாகும் இல்லையா? அந்த அந்த ஒரு ஃபெயிலியர் மென்டாலிட்டியில தான் இவங்க பயமுறுத்தவே ஆரம்பிக்கிறாங்க. அந்த பயமுறுத்தி அது கோர்ட்டு வரைக்கும் போய் அவங்க அடங்கலை அப்படின்னா இது வந்து என்ன, அந்த ஓரணியில் Tamil Nadu ஒருத்தருக்குள்ள உங்களை நம்பல அப்படிங்கிறத தான் காமிக்குது. சரி, உண்மையிலுமே அவரை பார்த்தா பரிதாபமாகவும் இருக்குது ஒரு வகையில. ஏன்னா அவருக்கு நிறைய விஷயங்கள் உண்மையை கொண்டு போய் சேர்க்க மாட்டேன்றாங்க. அது உளவுத்துறையா இருந்தாலும் சரி, அவரோடு இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, உண்மையிலுமே சிச்சுவேஷன் Tamil Nadu ல இப்படிதான் சார் இருக்குது. உங்களுக்கு எதிரான, திமுகவுக்கு எதிரான ஒரு பெரிய வெறுப்பு மனநிலைமை இன்னைக்கு பெண்கள்கிட்ட இருக்கு. பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு இங்க இல்லை. அப்படிங்கிறதுனால அது குறிப்பா வீடு வீடுக்கு டோர் டெலிவரி தான் சார் இன்னும் இவங்க கிட்டத்தட்ட பண்ணல கஞ்சா. நீங்க ஒரு கிராமத்துல இன்னைக்கு சும்மா நீங்க போய் பாத்தீங்கன்னா கிராமத்துக்கு ஒரு 10 குடிநோயாளிகளையும் யங்ஸ்டர்ஸ், 14 வயசு பையன், 15 வயசு பையன், பொண்ணுங்க, கேர்ள்ஸ் கூட சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இந்த இளம் கஞ்சா போதைக்கு அடிமையான நபர்களையும் இந்த எபோ 40 அப்படின்னா அவங்க எல்லாமே கள்ளச்சாராயத்துக்கும் சாராயத்துக்கும் அடிமையான ஒரு ஒட்டுமொத்த மனித வளத்தையும் குறுக்கி போட்டு ஒரு நோயாளி ஆக்கி வச்சிருக்கிறது தான் ஸ்டாலின் கவர்மெண்டோடது. ஏன்னா டேட்டா என்ன சொல்லுதுன்னா கிட்டத்தட்ட 1,18,00,000 பேர் வந்து உங்களுக்கு குடி நோயாளிகளா, குடிக்க அடிமை கூட கிடையாது, குடி நோயாளிகள். இவங்க என்ன சொன்னாங்க, அட்லீஸ்ட் நாங்கள் 500 கடையாவது குறைப்போம். நாங்க நீங்க கடையும் குறைக்கல, ஆனா கள்ளச்சாராய சாவு நடந்ததுக்கு அப்புறமும் அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஈஸியா இன்னைக்கும் அது கிடைக்குது. அதோட அவைலபிலிட்டிங்கிறது வந்து கண்ணாபின்னான்னு எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையும் எந்த விஷயம் நடந்தாலும் டைரக்டா பாதிக்கப்படுறது யாருன்னா அந்த குடும்பத்துல இருக்கிற பெண்கள் தான். அப்போ ஒவ்வொரு பெண்களுமே குடி நோயாளிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு, இல்லை பையன் கஞ்சா அடிக்ஷனுக்கு மாட்டியிருப்பான் அவன்கிட்ட, இப்படி ரெண்டு பக்கம் போராடுகின்ற பெண்களோட எண்ணிக்கை ஸ்டாலினோட ஆட்சியில அது அதிகரிச்சிருக்குது. அது வந்து நம்ம ஃபீல்டுக்கு போகாம இருக்கின்ற பத்திரிகையாளர்கள் அதை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்க்கறது கிடையாது. உண்மை அதுதான். இன்னைக்கு பெண்கள் ஸ்டாலினோட ஆட்சியில் நிம்மதியாக இல்லை. அது அந்த விஷயத்த அவர்கிட்ட யாரும் போய் சொல்றது இல்லை. ரெண்டாவது, சட்டம் ஒழுங்குன்றது தினம் ஒரு ஆணவ கொலை நடக்குது, தினம் ஒரு போலீஸ் கஸ்டோடியல் டெத்து நடக்குது அப்படிங்கிறது இது எல்லாமே அவருக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்களான்னு தெரியல. அவருக்கு அவருடைய ஒருவேளை வயோதிகத்தின் காரணமா கொஞ்சம் ஒரு மெமரி பவர் இல்லாம கூட இருக்கலாம். இது எல்லா விஷயங்களையும் ஞாபகத்தை வச்சுக்கக்கூடிய விஷயம் இல்லாமல் இருக்கலாம். அதுக்கு அவரை நம்ம குற்றம் சொல்ல முடியாது, அவர் வயோதிகம் ஒரு காரணம். அப்ப அந்த இடத்துல கூட வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் வந்து நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த இடங்கள்ல அவர் வந்து 21ல நமக்கு சுச்சுவேஷன், ஏன்னா அது 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல இருந்துட்டு அந்த ஆன்டி இன்கம்பன்சி நமக்கு இருந்தது மாதிரி இப்பயும் வந்து ஏதோ ஏதோ நம்ம கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்காரு. அவர்கிட்ட உளவுத்துறையும் சரி, அவருடைய சுத்தியிலும் இருக்கிறவங்க அமைச்சர்களும் சரி உண்மையை சொன்னாங்கன்னா அந்த 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத அவர் மிக நிச்சயமா ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூட மாட்டார், உச்சரிக்க கூட மாட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை.
சமகால அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் ரொம்ப விரிவாகவும் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. Thank you madam.